அன்பார்ந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் கனிவான காலை வணக்கம். புத பகவானின் அருளோடும் முத்தேவியரின் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்றைய நாள் முதல் ஆடி துவக்கம். ஆடி என்றாலே அன்னையின் அருளுக்கு உகந்த நாள் அல்லவா? ஆம், எல்லா தேவர்களும் நாம் தேவலோகத்தில் செல்வோம் என்று செல்லும் பொழுது நம் அன்னை மட்டும் என் மக்களை காப்பதற்காக நான் இங்கே வீற்றிருப்பேன் என்று ஊர்தோறும் 1000 அவதாரங்களை கொண்டு 1000 நாமங்களை கொண்டு நமக்காகவே இம்மண்ணில் குடிக்கொண்டு மாரி என்ற பெயருடன் அனைத்து உயிர்களுக்கும் நன்மை அளித்து வரும் நம் அன்னையை என்றும் நம் மனதார போற்றி மகிழ்வோமாக. ஆம், அனைத்து செல்வங்களையும் அனைத்து நன்மைகளையும் இனிதே பெற்று இனிமையான வாழ்வு பெற எம்பெருமான் ஈசன் அருள் புரிவாராக. ஆம், நம் அன்னையை என்றும் மனதில் நினைத்து துதி செய்வோமாக. நம் சமயபுரத்தாளை துதிக்கும் வண்ணம் சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சக்தியங்கள் பூச்செறிய சமயபுரம் நின்றவளே, சங்கடங்கள் போக்க சடுதியிலே வாருமம்மா. அண்டமெல்லாம் காக்க ஆயிரங்கண் கொண்டவளே, தண்டனிட்ட முன் பாதம் தயை புரிய வேணுமம்மா. உன் பம்பை பிறந்ததம்மா பழுங்குமா மண்டபத்தில், உன்னுடுக்கை பிறந்ததம்மா உத்ராட்ச மேடையிலே. கரகம் பிறந்ததம்மா கண்ணனூர் மேடையிலே, சூளம் உடையவளே சாம்பிராணி வாசகியே, சஞ்சலங்கள் நீக்கி ஜகமெல்லாம் நீ எழுந்தாய். முக்காட்டு பாதைகளாம் மூணாத்து தண்ணிகளாம், தங்க சர விளக்காம் மாரிக்கு தனித்திருக்கும் மண்டபமாம். எண்ணெய் கிணறுகளாம் மாரிக்கு எதிர்கொடி மரமாம், தண்ணீர் கிணறுகளாம் மாரிக்கு தவமிருக்க மண்டபமாம். மண்டபத்தில் நின்றாலும் மாதாவே கண் பாரும், கொடை கட்டி அரசாளும் கொம்பனையே காத்திடுவாய். மண் பிறக்கும் முன் பிறந்த மாரிசக்தி மாதாவே, யுகம் பிறக்கும் முன் பிறந்த உத்திரண்ட மாகாளி, பிள்ளைகளை காக்க பெருபீடம் கொண்டவளே, சாதிசனம் காக்க சமயபுரம் கண்டவளே, கைத்தொழுவார் கரம் காக்க கண்ணனூர் நின்றவளே, கண்ணீர் மலர் தொடுத்து கனத்த பூசை செய்திடுவோம் அம்மா உனக்கு. கையால் பூவெடுத்தா கம்பழுகி போகுமுன்னு விரலாலே பூவெடுத்து வெம்பிவிடும் என்றாலும் தங்க துரட்டி கொண்டு தாங்கி மலர் எடுத்தோமே, வெள்ளி திரட்டி கொண்டு வேணும் மலர் எடுத்தோம். உப்பா புளி மிளகாய் எங்க ஆயிரம் கண்ணாளுக்கு ஓந்தளித்த பூசை பண்ண ஒரு கோடி நேசமம்மாம். நேசே சங்கமம் என்றாலும் நிறைவு செய்ய வாராளோ. ஒரு கண்ணு இரண்டு கண்ணு உலகத்து மானிடருக்கு ஆயிரம் கண் கொண்ட அழகுள்ள மாரியத்தா. கொடி கொடி சனம் காக்க குவளையங்கள் பேணி வர கும்பழையால் புறப்பட்டால் கோலாகலம் பாருமம்மா. பம்பை முழங்க பாரெல்லாம் அதிர தங்க தேரேறி எங்க தாயாரும் வாராளே. சட்டை சகல சலங்கத்த சதுரமணி ஓசையிட கச்சை கழ கழங்க கருச்சக்கை குஞ்சமிட 18 மேலம்பர பராசக்தி வாராளே. பில்லி சூனியங்கள் பிணி கோடி தீர்த்திடுவாள். பொட்டமுத்து தான் எடுப்பாள் பெருமாட்டி மாறியவள். உச்சியிலே போட்ட முகத்தை ஒரு நொடிக்குள் இறக்கிடுவாள். வேப்பிலைக்குள் நின்றாலும் வேதமெல்லாம் தேவியரே, கரகத்தி நின்றாடும் கண்ணனூர் தேவியரே. காத்திடுவாய் காத்திடுவாய் உன் பொற்பாதம் சரணமம்மா. காத்திடுவாய் காத்திடுவாய் உன் பொற்பாதம் சரணமம்மா. அம்மா அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஆயிரம் தவறுகளை செய்திருந்தோம் என் தாயே, மன்னித்து அருள்வாயே எங்கள் மக மாரியம்மா. மன்னித்து அருள்வாயே எங்க மக மாரியம்மா. என்றும் எம்மை காத்திடுமா என் துணை நீயம்மா. என்றும் எம்மை காத்திடுமா எங்கள் துணை நீயம்மா. நீ இன்றி வேறு கதி ஏதம்மா என் தாயே. காத்தருள வேண்டும் எங்கள் சமயபுரம் மகமாயி. காத்தருள வேண்டும் எங்கள் சமயபுரம் மகமாயி. ஓம் சக்தி.